திருப்பாவையில் 16வது பாடலாக அமைந்திருக்கின்ற இந்த அழகிய பாடலில் ஆண்டாள் அழகு தமிழில் இறைவனை வணங்குகின்ற துயிலெழுப்புகின்ற முறை பற்றி குறிப்பிடுவதை நாம் காண முடிகிறது. இது நந்தகோபனுடைய மாளிகை, இந்த ஆலயம் இறைவன் உறங்குவது. அதனால் அவங்க எப்படி பாடுறாங்க? நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை, மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, நேய நிழை கதவம் திரவேலோரெம்பாவாய். எப்படி துயில் எழுப்புறான்? எங்களுக்கெல்லாம் நாயகனாக நிற்பவன் எங்களுடைய தலைவன் நந்தகோபாலன். அந்த நந்தகோபாலன் உறைந்திருக்கின்ற கோயிலை காப்பவனே, கொடிமரம் தோன்றுகின்ற வாயிலை காப்பவனே, எழுந்திருங்கள். மணிக்கதவம் தாழ்திறவாய், மணிகள் பொருந்தி இருக்கின்ற அழகிய வேலைப்பாடுகளை உடைய நந்தகோபனுடைய ஆலயமாக விளங்கக்கூடிய இக்கோவிலின் வாயிலை திறந்து விடுங்கள். ஏன் இந்த வாயிலை திறந்து விட வேண்டும்? நாங்கள் எல்லாம் ஆயர்குலத்துச் சிறுமிகள், ஆய்ச்சியர்கள். அதிகாலையில் எழுந்து குளிர்ந்த நீரிலே நீராடி எம்பெருமா நாராயணனை வழிபட்டு அவனிடம் பறைபற்றி செல்வதற்காக வந்திருக்கின்றோம். பாவை நோன்பு நோற்பதற்கான பொருள்களையெல்லாம் எம்பெருமா நாராயணன் தருவதாக எங்களுக்கு முன்னரே வாக்கு கொடுத்திருக்கின்றார். அதனால் நாங்கள் வந்திருக்கின்றோம். தூயோமாய் வந்தோம் துயிரழப்பாடுவான். நாங்கள் தூயவர்களாக வந்திருக்கின்றோம். அகத்தூய்மையோடு வந்திருக்கிறோம், புறத்தூய்மையோடு வந்திருக்கின்றோம். புறத்தூய்மை இரண்டாவது பாடலே சொல்லியிருக்கிறாங்க இரண்டையும். நாட்காலே நீராடி, அதிகாலையிலிருந்து குளிர்ந்த நீரிலே நீராடி, நெய்யுண்ணோம் பாலுண்ணோம், மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியும். எங்கள் உணர்வுகளை தூண்டு வண்ணம் எந்த பொருளையும் உண்ணாமல் வந்திருக்கின்றோம். பிறர் உணர்வை தூண்டுகின்ற வகையில் எங்களை அழகுபடுத்திக் கொள்ளாமல் வந்திருக்கின்றோம். பிறரை பற்றி நாங்கள் புறங்கூறுவதில்லை. ஐயமும் பிச்சையும் பிறர் அறியாமல் கொடுத்து இந்த பாவை நோன்பிற்கான வரைமுறைகளை முறையாக பின்பற்றி வந்திருக்கின்றோம். அதனால் தூயோமாய் வந்தோம். துயிரழப்பாடுவான் எம்பெருமான் நாராயணன், அவர் துயிரழு வண்ணம் அவரை போற்றி நாங்கள் பாடுவோம். கோயில் காப்பவர்களே, கொடிதோன்றும் தோரண வாயில் காப்பவர்களே, நீங்கள் ஏதேனும் மாற்றி கூறிவிடாதீர்கள். நாங்கள் மிகுந்த நம்பிக்கையோடு இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கின்றோம். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி, எதனையும் மாற்றி கூறிவிடாதீர்கள். நேய நிலைக்கதவம் திரவேலூர் எம்பாவாய். எம்பெருமானின் வளர்ப்பு தந்தையாகிய நந்தகோபனின் ஆலயமாக விளங்கும் இந்த பெருமாளிகையில் இந்த இரண்டு கதவுகளும் ஒன்றோடு ஒன்று அன்பு கொண்டு இணைந்திருக்கிறது. நேய நிலை கதவு. அந்த அன்பு கொண்டு இணைந்த அந்த கதவுகளை திறந்து விடுங்கள் என்று இந்த பாடலிலே எப்படி ஆலய வழிபாட்டை தொடங்க வேண்டும் என்பதை ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அமைத்து கொடுத்திருக்கிறார்.